மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழகத்தின் அவிரா டூ பாயிண்ட் ஓ நாடகப் போட்டி ஆர்வத்துடன் கலந்து கொண்ட உயர்கல்விக்கூட மாணவர்கள். ஈராயிரத்து இருபத்தைந்து போர்னியோ அனைத்துலக புத்தாக்க மற்றும் படைப்பாற்றல் போட்டியில் பல விருதுகளை வென்று ஜொகூர் மாடோஸ் தோட்ட தமிழ் பள்ளி சாதனை. அதிக உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சிகளை பதிவு செய்து முதலிடத்தில் இருக்கும் ஜொகூர் மாநிலம் டிஓஎஸ்எம் குறிப்பிட்டுள்ளது. உயிருடன் இருக்கும்போதே இறுதி சடங்கு புகைப்படங்களை வெளியிட்டு அச்சுறுத்திய வட்டி முதலை. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அதிகமான உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி வளர்ச்சி நாட்டின் சராசரி வளர்ச்சியான ஐந்து புள்ளி ஒன்று சதவீதத்தை காட்டிலும் ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக உயர்வு கண்டுள்ளது என்று மலேசிய புள்ளி விவரத்துறை டிஓஎஸ்எம் தெரிவித்துள்ளது. நாட்டின் அதிகமான உற்பத்தி வளர்ச்சிகளை கொண்டிருக்கும் ஜொகூர் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று ஐம்பத்தி எட்டு மில்லியன் ரிங்கேட்டாக மதிப்பிடப்பட்டுள்ளது என்று டிஓஎஸ்எம் குறிப்பிட்டுள்ளது. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான்கு புள்ளி ஒன்று சதவீத வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்த ஜொகூர் மாநிலம் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி தொகையை நூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் ரிங்கீட்டாக மட்டுமே பதிவு செய்துள்ளது. மாநிலத்தில் தரவு மையங்களின் விரைவான வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய உந்துதலாக உள்ளது. குறிப்பாக சேவைகள், உற்பத்தி மற்றும் கட்டுமான துறைகளில் ஜொகூர் மாநிலத்தில் கட்டுமானத்துறை நாற்பத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சியடைந்துள்ள நிலையில் உற்பத்தி துறை நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாகவும் மற்றும் விவசாயத்துறை பதினேழு புள்ளி மூன்று சதவீதமாகவும் உயர்வு கண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இந்நாட்டின் தேச நிர்மாணிப்புக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போன சமுதாயம் இந்திய சமுதாயம். நாடு வளர்ந்தது, ஆனால் நாம் வளர்ந்தோமா என்ற கேள்விக்கு யாரிடமும் பதில் இல்லை. இன்னமும் பல்வேறு சமூக சீர்கேடுகளில் சிக்கி உழன்று மற்ற சமூகத்தை விட மிகவும் பின்தங்கியே உள்ளோம். குறிப்பாக இளைஞர்கள் குண்டர் கும்பல் கலாச்சாரத்தை பின்பற்றுகின்றனர். கல்வியாளர்கள், சமூக சேவையாளர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த தலைவர்களின் மரணத்திற்கு அஞ்சலி செலுத்த ஆள் இருக்கிறதோ இல்லையோ, குற்றவாளிகள் மற்றும் கும்பல்களின் தலைவர்கள் இறந்தால் பள்ளி மாணவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூட்டமாக படையெடுக்கின்றனர் என கிள்ளான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் சந்தியாகோ கூறியுள்ளார். கல்வியில், தொழிலில், முதலீட்டில், அரசாங்க ஒப்பந்த வாய்ப்புகளில் மிகப்பெரிய இடைவெளி உள்ளது. கிளிங் போன்ற இழிவு சொற்கள் இதுவரைக்கும் தண்டனையின்றி பயன்படுத்தப்படுகின்றன. ஊடகங்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பொதுமக்கள் கூட இந்தியர்களை குடிக்காரர்கள், கும்பல் தலைவர்கள் என அழைக்கும் பாணி பல தலைமுறைகளின் மரியாதையையும் மன உறுதியையும் நசுக்கியது. சற்று உள்நோக்கினால் இப்பிரச்சனைகளுக்கான காரணங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதாவது இவை அனைத்தும் அரசாங்க கொள்கை வரைவில் நமக்கு முக்கியத்துவம் இல்லாததால் ஏற்பட்ட ஏமாற்றத்தின் விளைவே. இன்னும் நேரடியாக கூட வேண்டுமென்றால் தவிக்கிவிடப்பட்டதால் தடுமாறி போன சமூகம் நாம் என சார்ல்ஸ் சந்தியாகோ கசப்பான உண்மையை குறிப்பிட்டார். எனவே இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வாக வரக்கூடிய பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கல்வி மாற்றம், இளைஞர்கள் மற்றும் பெண்களின் கரங்களை வலுப்படுத்துதல், எஸ்எம்இஎஸ் எனப்படும் சிறு மற்றும் நடுத்தர தொழில்களின் மேம்பாடு மற்றும் நிறுவனம் சார்ந்த பொறுப்புணர்வு ஆகிய நான்கு முக்கிய பிரிவுகளில் உடனடி நடவடிக்கை தேவைப்படுகிறது. இது சிறுபான்மை சமூகத்திற்கு நாம் கேட்கும் சிறப்பு சலுகை அல்ல, மாறாக இது ஒரு நீதி கோரல். பல தலைமுறைகளாக ஒதுக்கப்பட்டதால் ஏற்பட்ட சேதத்தை சரி செய்யும் முயற்சி. இப்போதும் நடவடிக்கை எடுக்காமல் விட்டுவிட்டால் இன்னொரு தலைமுறையின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகிவிடும். நாம் யாரிடமும் கெஞ்சவில்லை, அரசியல் தைரியத்திற்கு அழைப்பு விடுக்கிறோம். இந்திய மலேசியர்களின் உரிமை, சமத்துவம் மற்றும் நாட்டு வளர்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பை அவர்களுக்கு வழங்கும் நேரம் இது என சார்ல்ஸ் சந்தியாகோ கூறினார். அண்மையில் சரவாக் கூச்சிங்கில் நடைபெற்ற போர்னியோ அனைத்துலக புத்தாக்க மற்றும் படைப்பாற்றல் போட்டி ஈராயிரத்து இருபத்தைந்தில் பங்கேற்ற ஜொகூர் கோத்தாத்திங்கி மாவட்டத்தை சேர்ந்த மாடோஸ் தோட்ட தமிழ் பள்ளி பல விருதுகளை வென்று சாதனை படைத்துள்ளது. ஜூன் இருபத்தாறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற்ற பதினைந்து நாடுகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் பள்ளியின் சிறந்த நடைமுறைகள், பெஸ்ட் பிராக்டிஸ் ஆஃப் ஸ்கூல் அமலாக்கத்திற்கு பள்ளி ஆசிரியர்கள் குழுவிற்கு தங்கப்பதக்க விருது வழங்கப்பட்டது. அதே சமயத்தில் சிறந்த நிலைத்தன்மை விருதுக்கான போட்டியில் பங்கேற்ற நூற்றி எழுபது பள்ளிகளில் மாடோஸ் தோட்ட தமிழ் பள்ளி ஐந்தாவது இடத்திற்கு தேர்வு பெற்றது. இது தவிர சிறந்த தலைமைத்துவ விருது பிரிவில் பள்ளியின் தலைமையாசிரியர் செல்வமணி, துணை தலைமையாசிரியர் செல்வகுமார் ஆகிய இருவரும் தங்கப் பதக்கங்களை வென்றனர். சிறந்த கல்வியாளர் விருது பிரிவில் ஆசிரியை தமிழ்ச்செல்வி வெண்கலப் பதக்கம் வென்ற வேளையில் இணைப்பாட துணை தலைமையாசிரியர் பிரவீன் நாயுடு தங்கப்பதக்கமும் பள்ளி புத்தாக்க போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியை சிவசங்கரி தங்கப்பதக்கம் வென்றனர். இதனிடையே ஆசிரியர்களின் இந்த வெற்றி தமிழ் பள்ளிகளின் தொலைநோக்கு மற்றும் எதிர்கால திட்டத்திற்காக பாடுபடும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் கிடைத்த அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
மலேசிய கிளாந்தான் பல்கலைக்கழகத்தின் தமிழ்மொழிக் கழகத்தின் ஏற்பாட்டில் இரண்டாவது முறையாக நடைபெற்ற அவீரா டூ பாயிண்ட் ஓ நாடகப் போட்டி உயர்கல்வி மாணவர்கள் இடையே மேடை நாடக கலைக்கு நல்ல வரவேற்பையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியது. ஜூன் பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதி பல்கலைக்கழகத்தின் தொழில் முனைவோர் மண்டபத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் கலைச்சுடர் பாவைகள், கலைக்கதிர்கள், யாழி, நாடக விகடன் மற்றும் பைந்தமிழ் புதல்வர்கள் ஆகிய ஐந்து அணிகளை சேர்ந்த நாடக குழுவினர் பங்கேற்று தங்களது ஆற்றலை வெளிப்படுத்தினர். முதல் நாளில் நடைபெற்ற சுற்றில் நாவலை மையப்படுத்தி அந்த ஐந்து அணியினரும் தங்களது திறமையை நிரூபித்தனர். இதில் பங்கேற்ற நான்கு அணியினர் தெங்கு பைனோன் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியை சேர்ந்தவர்களாவர். ஜூன் பதினான்காம் தேதி இரண்டாம் நாளில் சமூகவியல் சுற்றில் ஆசிரியரும் மாணவரும், முதலாளியும் தொழிலாளியும் மற்றும் முனைவரும் மாணவருமான கதைக்கருவை மையமாக கொண்டு அவர்களது நாடக படைப்புகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் தமிழ்மொழி கழகத்தின் ஆலோசகரான பேராசிரியர் டாக்டர் பாலகிருஷ்ணன் பரசுராமன், நடிகை ஹேமலதா ஞானப்பிரகாசம் மற்றும் பாடகர் திவான் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விகடன் குழுவினர் முதல்நிலை வெற்றி கிண்ணத்துடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரிங்கேட் வெற்றி கிண்ணம், சான்றிதழ் மற்றும் சுழல் கிண்ணத்தையும் பெற்று அரங்கில் கூடியிருந்த ரசிகர்களின் பலத்த கைத்தட்டலை பெற்றனர். இரண்டாம் நிலையில் வெற்றி பெற்ற கலைக்கதிர் அணியினருக்கு ஆயிரத்து ஐநூறு ரிங்கேட் வெற்றி கிண்ணம் மற்றும் சான்றிதழும், மூன்றாம் நிலையில் வெற்றி பெற்ற யாழி அணியினருக்கு ஆயிரம் ரிங்கேட் பரிசு தொகையுடன் வெற்றி கிண்ணம் மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. நான்காவது இடத்தை பெற்ற கலைச்சுடர் பாவிகளுக்கு எழுநூறு ரிங்கேட் வெற்றி கிண்ணம் மற்றும் சான்றிதழும், ஐந்தாவது இடத்தை பெற்ற பைந்தமிழ் புதல்வர்கள் அணியினர் ஐநூறு ரிங்கேட் பரிசு தொகையுடன் வெற்றி கிண்ணம் மற்றும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த நாடகப் போட்டியில் நீதிபதிகளாக பணியாற்றிய விஸ்வநாதன், டாக்டர் ஆனந்தன் நாகு, அன்பழகன் ஆகியோருக்கு ஏற்பாட்டுக் குழுவினர் தங்களது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சுபாங் ஜெயா. கெட் ரெடி, ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயோன் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.
வணிக நோக்கத்திற்காக அலோங்கிடம் கடன் வாங்கி அதனை முழுமையாக செலுத்த முடியாமல் போனதால் உரிமம் இல்லாத அந்த Ah Long கும்பல் பாதிக்கப்பட்டவர் மரணமடைந்ததைப் போல புகைப்படங்களை தயார் செய்து சமூக ஊடகத்தில் பதிவேற்றம் செய்வதோடு மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட நபருக்கு அனுப்பி வைத்து அச்சுறுத்தியுள்ளனர். நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்நபர் இறுதி சடங்கில் வைக்கப்பட்டுள்ள தனது உருவப்படத்தை காட்டும் புகைப்படத்தை பெற்றதாகவும் இச்சம்பவம் குறித்து எம்சிஏவில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வெறும் பத்தாயிரம் ரிங்கேட் கடன் மட்டுமே தான் வாங்கியதாகவும் அதில் ஆறாயிரம் ரிங்கேட்டை திருப்பி செலுத்திவிட்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் எம்சிஏ புகார்கள் பணியகம் மற்றும் கடன் வழங்குபவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பணத்தை செலுத்துவதை மீண்டும் ஏற்பாடு செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ முயற்சிக்கும் என்று அறிவித்துள்ளது.